இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா பலன் சரியான அமைப்பில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்ன்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகும். இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த பதிவானது ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது, இதற்கு மேல் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்பட்டு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த விளக்கமான ஒரு பதிவை நம்ம பார்க்க போறோங்க. ரிஷபராசிக்கு பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. குரு உங்களுக்கு வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றி அமைச்சு கொடுக்கிறார். எல்லா விதத்திலும் பல நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும். ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் நீங்க ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இல்லை இவங்க மூலமா நமக்கு ஒரு நன்மை கிடைக்காதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெல்ப் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, சாதகமான அமைப்பு எல்லாமே ஒரு மாற்றத்திற்குரிய காலமா இருக்கு. நினைத்தது நடக்கக்கூடிய காலம். எல்லா விதத்திலும் குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு. அதற்காக காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே இருக்கும். நீங்கள் இதுக்காக தான் பல நாளாக காத்துக்கிட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் சேரக்கூடிய விதமாக இந்த காலம் இருக்குது. அதே போல் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த இடத்தில் நல்ல மதிப்பும் பேர் புகழ் மனிதநேயத்துடன் பழகக்கூடிய பல நல்ல உள்ளங்கள் உங்களை வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பழகுவாங்க உங்ககிட்ட, ரொம்ப இயல்பாக அன்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது மனசுக்குள்ள ஒரு இதமான நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க. ஏன்னா மன கஷ்டம் போனாலே நமக்கு எல்லா கஷ்டமும் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். மன கஷ்டம் ஏன் வருது? சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் நம்மளை போட்டு பாடாப்படுத்தும் பொழுது மனசுக்குள்ள எப்பொழுதும் மனபாரத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். இப்போ சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும் பொழுது, நல்ல ஒரு அமைப்பு வரும் பொழுது மன சந்தோஷம் ஏற்படும். இதனால் வரைக்கும் எதையோ ஏங்கிக்கிட்டு எதுக்கோ ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த உங்க மனசு ஒரு அமைதி அடையும் பொழுது இயல்பு நிலைக்கு நீங்க வரீங்கன்னு அர்த்தம். புதிய முதலீடுகள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யக்கூடிய நேரம் தாங்க. இப்போ செய்து வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கும். ஆனால் உடனடியாக கிடைக்கணுங்க, நான் இன்னைக்கே வியாபாரம் ஆரம்பித்து நாளைக்கே பெரிய ஆள் ஆயிடணும்னா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியமாக இருந்துச்சுன்னா முதலீடு பண்ணுங்க. காலம் போக போக பலன் பல மடங்காக இருக்கும். ஒரு ரூபா போட்டு ஒரு ரூபா சேர்த்து 2 ரூபாயா எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. ஒரு நல்ல அமைப்பு வரும். ஆனால் அதற்கு பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம். நீங்கள் செயல்படும் விதத்தையும் பார்த்துக்கணும். எல்லாமே சரியா இருக்கா, நமக்கானதா, நமக்கு உரியதான்னு பார்த்து உங்களுக்கு உரியதை நீங்கள் செய்தால் பலன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்குறாரு. திருமண பாக்கியம் இருக்கு, திருமணம் இருக்கு நினைக்கிறீங்க. ஒரு சிலவங்க நினைக்கிறாங்க, ரிஷபராசியில நான் பிறந்ததே தப்புங்க, எனக்கு சரியான வரன் அமையவே இல்லைங்க, நான் திருமணமே பண்ணிக்காம இருக்கிறேங்கன்னு பெண்ணோ ஆணோ வருத்தப்படுறீங்க இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க. உரிய அமைப்பு ஏற்படுது, குடும்பம் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கசப்புக்கள் கூட நீங்கிடும். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எனி டைம் எலியும் புனியுமா இருக்கிறோம், எங்களுக்குள்ள மனக்கசப்பு தான் இருக்குது, ஒருத்தன் ஒருத்தன் முகத்தை பார்த்தாலே கோபம் வருது, என்ன காரணம்னே தெரியலன்னு வருத்தப்பட்டவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அன்பும் அந்யோன்யமும் கிடைக்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே கண்ணுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. ஏன்னா கணவன் மனைவி சண்டைன்றது சாதாரண விஷயம் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க இருக்கிறதுலே மிக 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 சாதாரண விஷயம். எவ்வளோக்கு வேணா போங்க, எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போய் சண்டை போட்டுக்கோங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் சேரக்கூடிய உறவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா சாதாரண ஒரு பிரச்சனை, சாதாரண சண்டை வந்தாலே பிரிவு ஏற்படும் மற்ற எல்லாருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்கு மட்டும் அந்த மாதிரி ஆகக்கூடாது, ஆகவும் விடக்கூடாது. அதுதான் நல்லது. ஏன்னா உறவுகளை நம்ம மேம்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமண பந்தம். அதுதான் நான் திருப்பி அழுத்தமாக சொல்கிறேன். கணவன் மனைவி இடையே இது நாள் வரையிலும் இருந்து வந்த மனக்கசப்பு எல்லாம் நீங்கக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சுக்கிரன் தைரியத்தை கொடுக்குறாரு. எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் பேசினா அது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அமைப்பு ஏற்படுது. பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சரியானதாகவும் ஞானோதயம் போல இருக்கும். நீங்கள் பேசுறது எல்லாமே கரெக்டாக அறிவுபூர்வமாக பேசுவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அதற்கு தகுந்த பதிலையும் சொல்லி அனுப்பிடுவீங்க. இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பஞ்சாயத்துன்னு நம்ம போகிறோம், ஒரு இடத்துல பேச போகிறோம்னா அதற்கு நாம் சரியாக இருக்கிறோமான்னு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதை பேசுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல பேசாமல் அமைதியாக வந்தீங்கனாலும் அது உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க. நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பு மிக்கவராக இருக்கார். முயற்சியை ஏற்படுத்துறார். அதே போல் நிறைய முயற்சி பண்ண சொல்றார். நிறைய முயற்சி பண்ணுங்க, எல்லாம் சாதகமாக இருக்கும், பலமாக இருக்கும், வெற்றியாக இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு நிறைய முயற்சிகளை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக மாற்றுவதற்கும் அவர் பக்கபலமாக இருக்கார். இதுதாங்க சாதகமான அமைப்பு. அதே போல சூரியனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. புதன் வந்து உங்களுக்கு நிறைய அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடிய தைரியத்தையும் அறிவையும் சேர்த்து கொடுக்குறார்.
இனி எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து கெட்ட பேர் முதல்ல வராது. எது செய்தாலும் அது சரியாக தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்கள் குறை கண்டுபிடிக்கணுன்னே உங்களை சுற்றி சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இப்போ காணாமல் போயிடுவாங்க. நீங்கள் எது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க. நல்லது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க, கெட்டது பண்ணாலும் தப்பு பேசுவாங்க. அப்போ அந்த டைம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போனவங்களா நீங்கள் இருக்கும். ஒரு நல்லது செஞ்சாலும் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களே அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்குரிய காலங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்லக்கூடிய அபிப்பிராயம் யாருக்குமே வராது. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல வீடு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்குவீங்க. பேசியே காரியத்தை சாதிச்சுக்குவீங்க. எந்த சொத்து பிரச்சனைலாம் இருக்குதுங்க, ஏற்கனவே கோர்ட்டு கேஸுன்னு வரைக்கும் போயாச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்போ உங்களுக்குள் சாதகமாக பேசி பேசி அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ரிஷபத்திற்கு கிடைக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறதுனாலே நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கறது இன்னும் விசேஷம் தாங்க. அது கூட சேர்ந்து குரு பகவானும் கொடுக்குறார், சூரியனும் கொடுக்குறார், செவ்வாயும் கொடுக்குறாரு. இப்போ எல்லா இடத்திலும் உங்களுக்கு மன உளைச்சல்ல இருந்து முதல்ல வெளியே வர வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். எந்த இடத்திலும் இனி கஷ்டம் கிடையாது. குடும்ப வாழ்க்கையிலையும் அதே போல வேலை தொழிலையும் இப்போ ஒரு மாறுதல்களுக்கு ஏற்படும், ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல இருந்து வந்த சண்டையும் தீந்துரும், வேலையில இருந்து வந்த சிக்கல்களும் தீந்துரும். அப்ப எப்படி இருக்கும்னா, இது நாள் வரைக்கும் எதையோ தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அது புதையலாக வந்து கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. நினைச்சது நடக்கும். கற்பனை கெட்டாத அளவுக்கு நல்ல ஒரு நல்ல நிலைமை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடக்கணும். எனக்கு எதுவுமே கிடைக்காதுங்க, நீங்க சொல்றதெல்லாம் தப்புங்க, பொய்ங்கன்னு சொன்னீங்கன்னா அது நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா உங்க அமைப்பு இப்படிதான் இருக்குன்னு நான் பொது பலன்ல சொல்றேன்னா அது அப்படிப்பட்ட பலனாகத்தான் இருக்கும். 90% அப்படிதாங்க இருக்கும். அந்த 10% உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து தான் ஆகணும். எந்த இடத்துலையும் சின்ன மிஸ்டேக் இருக்கும், அது சரியா போயிடும். அதை போய் நீங்க சரி பண்ணீங்க, இந்த இடத்துல விளக்கு போடுங்க, இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கினீங்கன்னா அது நிவர்த்தி ஆயிடும். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு உரிய பலனாக இந்த பலன் நல்ல பலனாகத்தாங்க இந்த காலகட்டம் இருக்கு. அதே போல சனி உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுத்து மகிழ்கிறார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்ல அமைப்பை ஏற்படுத்துறார். தொழில இருந்து வந்த சிக்கல்களை நீக்கிறார். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படுது. மனக்கவலைகள் தீந்துரும். உங்களுக்குரிய மரியாதையும் கௌரவமும் கிடைக்கிறோம். எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல உங்களுக்குரியது கிடைச்சிரும். நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனையையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படுது. பிள்ளைங்க மூலமா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்கீங்க, பிள்ளைங்க சரியா இருக்காங்க அப்படின்னாலே பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அது போல ரிஷபத்திருக்க ராசிக்காரர்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சிங்க.
எல்லா விதத்திலும் நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கு. பல சவால்களையும் சோதனையும் சந்திச்சு வந்தாலும் அதையெல்லாம் எப்படி சந்திச்சு வந்தோன்றதை கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா எதிர்க்க வரக்கூடிய காலத்தை பற்றி கவலையே பட மாட்டீங்க. இன்றைய காலத்தை எப்படி கையாளுவதுன்னு மட்டும் நினச்சிக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் அழகாக போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையும் நம்பிக்கையுடன் செயல்பட்ட உங்களுக்கு இன்னும் வெற்றிக்கான வாய்ப்பை தேடக்கூடிய முயற்சி தாங்க இப்போ ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை மட்டும் இருந்துட்டா பத்தாது. நம்பிக்கையோடு நான் எல்லாம் இருக்கிறேங்க அப்படின்றத விட அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. எந்த செயல் செய்யணும், எப்படி செய்யணும், நான் எப்படி எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும்னு நீங்கள் இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா நியாயமாக செய்யும் அனைத்து நன்மைகளையும் சனி பகவானே கொடுத்துட்றாருங்க. அற்புதமான பலனை கொடுத்துக்கிறார். எந்த விதத்திலும் உங்களுக்கு கவலை கிடையாது. கடன்கள் எல்லாம் குறையக்கூடிய பாக்கியம் இருக்கு. எக்கச்சக்க கடன்க, நான் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கடன் படிப்படியாக குறையும். ஏன் வாங்கினீங்க, எதுக்கு வாங்கினீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த சூழ்நிலை, அந்த கடன் கிடைச்சதுனால தான் உங்களால் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாலும் கடன்னால உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, கரெக்டு, ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த கடனையும் குறைஞ்சு வரணும்னா இறைவன் நமக்கு அனுகிரகம் பண்ணணும். அந்த காலகட்டம் வரைக்கும் காத்திருந்து தான் ஆகணும். இப்போ அதற்கான பலன் இருக்குதுங்க. படிப்படியாக உங்களுக்கு குறையக்கூடிய காரமாக இருக்குது. கொஞ்சம் காலம் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். எடுத்த உடனே முழுசாக முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இல்லை ரிஷபத்திற்கு. ஆனால் பொருளாதார மாற்றம் இருக்கிறதுனால மிக விரைவில் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு சிலவங்க நினைக்கிறாங்க, எதிர்க்க எனக்கு வரக்கூடியது சனி பெயர்ச்சி வந்துடும், நான் என்ன பண்ணுவேன், ஏழரை சனி வரும்பொழுது இந்த கடனும் சேர்ந்துக்கிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு பயம் இருக்கு இல்லையா? அந்த பயம் வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். பதட்டம் வேணாம், சரியாயிடும். நீங்கள் இப்பயே இந்த கடனெல்லாம் முடிச்சிருவீங்க. ஆனால் சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கும் பொழுது நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்தா மட்டும் போதும். ஏற்கனவே இருக்கிற கடனை வச்சுட்டுலாம் பயப்படாதீங்க, அது படிப்படியாக குறைஞ்சிரும். எந்த காலத்துலையுமே சரிங்க. ஏழரை சனி இருக்கும் பொழுது நான் கடனில் இருக்கிறேன் அப்படின்றவங்க அந்த கடன் தன்னால் குறைஞ்சிரும். ஆனால் அந்த சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கும் பொழுது நம் கடன் வாங்குவது தான் நமக்கு குறையாது. அந்த டைம் தான் நமக்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால இப்போ நீங்கள் கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்காலத்தில் கடனை வாங்குவதற்கு தவிர்த்துருங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கலாம். இதெல்லாம் சொன்னாதான் சிலருக்கு புரியும். சிலர் பயத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, அது வருது இது வருதுன்னு. ஆனால் இப்படியெல்லாம் செஞ்சு பாருங்க, எந்த பயமும் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது பாட்டு காலம் போயிட்டே இருக்கும். நீங்களும் அமைதியாக நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையும் நிதானமும் ரொம்ப ரொம்ப தேவைங்க. எதுலேயும் அவசரப்படாமல் நிதானத்தோடு எல்லா செயல்களையும் சிந்தித்து செயல்படுத்துங்க. ரொம்ப ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. சிலர் வந்து ஆசையாக எல்லாமே வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போகணும், நான் வீடு கட்டிடணும், எல்லாத்தையும் ஒரே டைம்ல நினைக்காதீங்க. படிப்படியாக எதுவாக இருந்தாலும் செய்தீங்கன்னா உங்களுக்கு பாரம் இருக்காது.
ஒரு சிலதை ஒரு சில நேரத்தில் தான் செய்யணும். எந்த நேரத்தில் எது செய்யணுன்றதையும் பார்த்துக்கணும், அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கணும். ஆனால் இப்போ சுப நிகழ்ச்சிகள்லாம் நடப்பதற்கான பாக்கியங்கள் இருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அமைப்பு இல்லைங்க அப்படின்றவங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை சுப நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. நிறைய கோவில்களுக்கு போவீங்க, நிறைய வீட்டு விசேஷங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. நிறைய பேருக்கு திருமண யோகம் உண்டாகக்கூடிய, உங்களால் நிறைய பேருக்கு திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்லது நடக்கும். உங்களால் நிறைய பேருக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. மற்றவங்களுக்கே உங்களால் நல்லது நடக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி கெட்டது நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு கமெண்ட்டில் போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. ரிஷபத்தை பொறுத்தவரையில் அவங்க சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்களை கையாளும் விதம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலங்க. இதில் யாரும் எந்த வித மறுப்பும் சொல்ல மாட்டாங்க. ரிஷபம் சரியில்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு மாற்றம் இருக்குது. கொஞ்சம் பொறுமை வேணும், நிதானம் வேணும், செயல்படுத்தும் விதம் தெளிவாக இருக்கணும். இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்பட்டுடுங்க.